ஓம் சாந்தி. நான் என் ஆத்மாவின் பயணத்தை தெளிவாக உணர்ந்து கொண்டு சிவபாபா அளித்த வரதானத்தை என் வாழ்க்கை அனுபவமாக மாற்றி வாழ்கிறேன். சிவபாபாவின் அன்பு என் ஆத்மாவை தாங்கும் மூல சக்தி. என்னை சத்தியத்தின் பாதையில் நிலைநிறுத்துகிறது. நான் ஆத்மா என்ற ஞானம் என் அகத்தில் தெளிவாக பதிந்து என் ஒவ்வொரு சிந்தனையையும் தூய்மையாக்குகிறது. நான் சரீரம் அல்ல, சுய ஒளியாகிய ஆத்மா என்ற நினைவு என் இயல்பாக மாறுவதால் என் உள்ளம் தங்கம் போல தூய்மையாகிறது. ஏனெனில் நான் சத்தியத்தின் சக்தியை என் சிந்தனை, சொல், செயல் அனைத்திலும் தாரணை செய்கிறேன். சத்தியத்தின் சக்தியை நான் உள்ளுக்குள் ஏற்றுக்கொண்ட போது நான் மாஸ்டர் விதி விதாத்தா என்ற நிலைக்கு உயர்கிறேன். நான் விதியை ஏற்றுக்கொள்பவன் மட்டுமல்ல, விதியை உருவாக்குபவன் என்ற உணர்வு என்னுள் விழிக்கிறது. என் சத்தியமான நிலை என் வாழ்க்கையின் விதியை மாற்றுகிறது. நான் சத்தியத்தில் நிலைத்திருக்கும் போது இயற்கையும் என்னுடன் ஒத்திசைந்து மாறுகிறது. என் சத்திய சக்தியின் தாக்கத்தில் இயற்கை சதோ பிரதானமாகிறது என்று நான் அனுபவமாக உணர்கிறேன்.
என் சத்தியமான சிந்தனைகள் சூழலுக்கு தூய்மையை வழங்குகின்றன. என் சத்தியமான பார்வை உலகத்தை மாற்றும் சக்தியாகிறது. நான் மாஸ்டர் விதி விதாத்தா என்ற உணர்வில் நிலைத்திருக்கும் போது யுகம் சத்திய யுகமாக மாறுகிறது என்ற நிச்சயம் என்னுள் உறுதியாகிறது. என் சத்திய நிலை காலத்தை மாற்றும் சக்தி கொண்டது என்பதை நான் அனுபவிக்கிறேன். நான் சத்தியத்தில் நிலைத்திருப்பதால் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சத்கதி கிடைக்கும் அதிர்ஷ்டம் உருவாகிறது. ஆத்மாவின் சத்தியத்தன்மை தங்கத்திற்கு சமமானது என்று நான் உணர்கிறேன். தங்கம் இரும்பை தங்கமாக மாற்றுவது போல என் சத்திய சக்தி அனைத்தையும் மாற்றுகிறது. ஆத்மாவை முழுமையாக சதோ பிரதானமாக்குகிறது. இயற்கையின் தூய்மையை மீட்டெடுக்கிறது. என் சத்திய சக்தி சமயங்களில் உள்ள குழப்பங்களை அகற்றி சத்தியத்தை நிலைநிறுத்துகிறது. பொருட்களையும் தூய்மையான பயன்பாட்டிற்கு மாற்றுகிறது. உறவுகளில் உள்ள கலப்புகளை நீக்கி தெளிவை ஏற்படுத்துகிறது. சமஸ்காரங்களை உயர்த்தி தெய்வீகமாக மாற்றுகிறது. உணவு பழக்கத்தையும் தூய்மையாக்குகிறது.
நான் சத்தியத்தில் நிலைத்திருப்பதால் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் சதோ பிரதானமாக மாறுகிறது. நான் சத்தியத்தை பேசுவதால் மட்டுமல்ல, சத்தியமாக வாழ்வதால் மாற்றம் நிகழ்கிறது. என் அமைதியான சத்திய நிலை மற்ற ஆத்மாக்களுக்கும் ஊக்கமாகிறது. என் இருப்பே ஒரு வரதானமாகிறது. ஓம் சாந்தி.